கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இங்கே பரு அபிஷேக கூட்டத்துக்காக வந்திருக்கிற உங்களையும் இதை காண்கின்ற தேவனுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துகளையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. எத்தனை பேர் சந்தோஷமா இருக்கீங்க? அல்லேலூயா. நிச்சயமா ஆண்டவர் இந்த கூட்டத்தின் முடிவுல உங்களை சந்தோஷத்தை படுத்தி சந்தோஷத்தை படுத்தி ஆண்டவர் அனுப்புவார். அல்லேலூயா. நம்ம நம்ம பொதுவா நம்ம பார்த்துட்டோம், மூன்று கூட்டத்தார் இந்த செய்தியை கேட்கும்போது இந்த செய்தியை கேட்கும்போது மூன்று கூட்டத்தார் இருக்கும். ஒண்ணு, அபிஷேகம் பெறாதவங்க வந்திருப்பாங்க. அபிஷேகத்துல எப்படியாவது அபிஷேகம் பெற்று ஆண்டவருக்காக ஏதாவது நான் பண்ணணும் அப்படின்னு வந்திருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு தேவன் அபிஷேகத்தின் வல்லமை ஊற்றணும். ரெண்டாவது கூட்டத்தார் அபிஷேகத்தை இழந்து போனவங்க அதை புதுப்பிக்கும்படியாக, ஏற்கனவே அபிஷேகம் அந்நிய பாஷையை வச்சிருந்தவங்க அது சரியா பயன்படுத்தாதனால அது ஆவியானவருக்கு புதுப்பிக்க முடியாது, திரும்ப வந்து பலப்படுத்தபடியாக ஒரு ஒரு கூட்டம். மூன்றாவது கூட்டம் ஆண்டவர் புதுப்பித்த பிறகும் வரங்களை கொடுத்து ஆண்டவர் எழுந்து பிரகாசிக்கும்படியாக ஒரு கூட்டம் வாஞ்சித்து இருக்காங்க. அல்லேலூயா. இந்த மூன்று கூட்டத்தார் நான் உட்பட, இந்த மூன்று கூட்டத்தார் நான் உட்பட இந்த மூன்று கூட்டத்தார்ல தான் இருக்கும். அல்லேலூயா. ஆண்டவர் சித்தம் நடக்கும்படியாக, ஆண்டவர் எதற்காக இந்த பூமியில நமக்கு ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் கொடுத்து சபைக்கு கொண்டு வந்து ஒரு மேய்ப்பனுக்கு கீழே இருக்க வச்சு சத்தியத்தை கொடுத்து ஞானஸ்நானத்தை கொடுத்து அபிஷேகத்தை வாஞ்சிக்கும்படியாக இந்த கூட்டத்துக்கு கொண்டு வந்ததுக்கு காரணம் ஒன்று இருக்கு பிரியமானவர்களே. உங்களை வச்சு ஆண்டவர் செய்யக்கூடிய காரியம் பயங்கரமா இருக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. அதான் சொன்னார், நான் செய்யும் காரியம் பயங்கரமா இருக்கும். பயங்கரமான காரியத்தை நீங்கள் செய்யும்படியாக தேவன் இன்றைக்கு அபிஷேகத்தை ஆண்டவர் தருகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். இந்த அபிஷேக கூட்டத்துல ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு விதமான அபிஷேகத்தை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். போன வாரம் ஒரு அபிஷேக கூட்டம், ஒரு அபிஷேகம் இருந்தது. என்ன அபிஷேகம் தெரியுமா? ராஜாவின் அபிஷேகம். போன வாரம் என்ன கிடைச்சது?
ராஜாவின் அபிஷேகம். அல்லேலூயா. போன வாரம் ராஜாவின் அபிஷேகத்தை ஆண்டவர் தந்தார். நம்மளை ஒவ்வொருவரும் எப்படியா தேர்ந்தெடுத்தார்? ராஜாக்களும் ஆசாரியருமாய் ஆண்டவர் தெரிந்து கொள்கிறார். அல்லேலூயா. நம்மளை அழைக்கும் போதே ராஜா மாதிரி கொண்டாந்து அழைக்கிறார். அல்லேலூயா. ஒருவரும் தலை குனிஞ்சு போயிடக்கூடாது. எந்த மனிதருக்கு முன்பதாகவும் தலை குனிஞ்சு ஐயா சாமின்னு சொல்லி கெஞ்ச விடாதபடிக்கு தலை நிமிர செய்கிற தேவன் இயேசு கிறிஸ்து. அல்லேலூயா. அதனாலதான் நம்ம ஒவ்வொருவரையும் ராஜாவாய், நீங்க நாம ராஜ குலத்துல பிறக்கல, ஆனா ஆண்டவர் ராஜாவாய் மாற்றுகிறார். அல்லேலூயா. இன்றைக்கு நமக்கு ஆறுதலின் தேவனாய் வருகிறார். அல்லேலூயா. கர்த்த கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். ஆறுதல், ஆறுதலின் தேவனாய் வருகிறார். நமக்கு பலவிதமான துக்கங்களா இருக்கலாம், பலவிதமான சோதனை கூட இருக்கலாம், பலவிதமான நெருக்கங்கள் கூட இருக்குங்களா. அது வந்து நமக்கு துக்கம் மேல துக்கத்தை உண்டு பண்ணுகிறதான ஒரு சூழ்நிலையை உருவாக்கும். அல்லேலூயா. அந்த துக்கத்தை ஆண்டவர் மாற்றுகிற தேவனாய் இன்றைக்கு ஆண்டவர் என்ன செய்கிறார்னா ஆறுதலின் தேவனாய் வருகிறார். அல்லேலூயா. ஆறுதலின் தேவனாய் எதற்கு வருகிறார்னு சொன்னா, தேவன் ஆறுதலின் தேவனாய் வந்துட்டான்னா அந்த இடத்துல என்ன ஆகும்னா பெருக்கம் வரும். அல்லேலூயா. ஒரு ஒரு மனிதனை அல்லனா ஒரு சபையை அல்லனா ஒரு ஊழியக்காரனை தேவன் ஆறுதல் படுத்துறாரு அப்படின்னு சொன்னா அவனுக்கு அவன் குடும்பத்திலே ஒரு பெருக்கத்தை ஆண்டவர் தருகிறார், அல்லனா சபையிலே ஒரு பெருக்கத்தை தருகிறார். அல்லேலூயா. இன்றைக்கு பெருக்கத்தை கொடுக்கிற ஆறுதலின் தேவனாய் நமக்கு வருகிறார். அல்லேலூயா. எத்தனை பேர் சந்தோஷப்படுறீங்க? எத்தனை பேர் சந்தோஷப்படுறீங்க? அல்லேலூயா. ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படும் படட்டும். கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். இன்றைக்கு நம்ம அபிஷேகத்துக்காக நம்ம சத்தியத்தை தெரிந்து கொண்டு நம்ம ஒப்பு கொடுக்கும் போது தேவன் அந்த அபிஷேக வல்லமை நம்ம மேல ஊற்று சித்தமா இருக்கிறார். அல்லேலூயா. அப்போஸ்தலர் புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றாம் வசனம்.
அப்பொழுது யூதே யூதேயா, கலிலேயா, சமாரியா நாடுகளிலெங்கும் சபைகள் சமாதானம் பெற்று பக்தி விருத்தி அடைந்து கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடும் பரிசுத்த ஆவியின் ஆறுதலோடும் நடந்து பெருகின.
ஆஹ் உம் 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 பரிசுத்த ஆவியின் ஆறுதலோடும் நடந்து பெருகின. அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். ஆண்டவர் சபையை எல்லா தேசத்திலையும் யூதேயா, கலிலேயா, சமாரியா நாடுகெங்கும் சபைக்கு ஆண்டவர் பரிசுத்த ஆவியானவரால் ஆண்டவர் நிரப்பும் போது என்ன கொடுத்தாருன்னா ஆறுதலை கொடுத்தார் சபைக்கு. நாம தான் நாம தான் அந்த சபை, அப்படித்தானே?
சபையாரு? சபையாரு? உறக்க சொல்லுங்க, சபையாரு? பாஸ்டர் சுந்தர் சிங்கா? சபையாரு? நீங்க, நாம தான் சபை. அல்லேலூயா. யார் சபை? நாம தான். நீங்க கூடி வந்தாதான் சபை. இல்லாட்டா இது என்ன என்னவா இருக்கும்? இந்த இடம் ஒரு ஹோட்டலா இருக்கும், இல்ல கம்ப்யூட்டர் சென்டரா இருக்கும், அல்ல வேற ஏதோ ஒரு வேலையா இருக்கும். அல்லேலூயா. நாம எல்லாரும் கூடி வர்றதுனால இந்த இடத்தை என்னவா மாறுது? சபையாய் மாறுது. இந்த சபையில தேவன் ஆறுதலின் தேவனாய் கடந்து வருகிறார். அல்லேலூயா. இந்த சபைக்கு ஆறுதல் எப்பொழுது கொடுக்கிறாரோ அப்பொழுது அது பெருக செய்கிறது. அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம சோதரம், ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படட்டும். நீங்க பிரியமான சகோதரனே சகோதரி, தேவன் ஆறுதல் கொடுக்கலன்னா இளைப்படைந்தவனுக்கு ஒரு இளைப்பாறுதலே இல்லை. அல்லேலூயா. ஏசாயா புஸ்தகத்துல இருபத்தி எட்டாம் அதிகாரத்துல நம்ம பார்த்தோம்னா பதினொன்னு பன்னெண்டு கூட பண்ணீங்க.
உதட்டினாலும் அந்நிய பாஷையினாலும் ஜனத்தோடு பேசுவார்.
ம் ம் பரியாச உதனாலும் அந்நிய பாசைனாலும் நம்ம நம்மளோடு கூட ஆண்டவர் என்ன செய்வாரு? பேசுவார். ஆஹ்
இதுவே நீங்கள் இளைத்தவனை இளைப்பாற பண்ணத்தக்க இளைப்பாறுதல் இதுவே, ஆறுதல் என்று அவரோடு சொன்னாலும் கேட்க மாட்டோம் என்றார்கள்.
ம் ம் அல்லேலூயா. இதுவே அந்நிய பாஷையில பேசுகிற பரியாச உதடு போல மற்றவங்க பார்க்கும்போது பரியாசம் பண்ணுகிறதான ஒரு அந்நிய பாஷையில பேசும்போது ஒரு புதுசா வந்த அதனா ஆண்டவர் பற்றி தெரியாத, அதனா பரிசுத்த ஆவியானவர் பற்றி தெரியாத ஒரு மனிதன் பார்த்தா என்ன நினைப்பான்? சிரிப்பா, கண்டிப்பா பரியாசம் பண்ணுவான். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம சோதரம். அவரோடு கூட தான் ஆண்டவர் யாரோட பேசுறாரு? சிரிக்கிறவங்களோடு பேசுறார், நம்மளோடு கூட ஆண்டவர் பேசுகிறார். அல்லேலூயா. பேசுறது மாத்திரமல்ல, இளைப்படைந்தவனை இளைப்பாறத்தக்க அது என்னது? ஆண்டவர் பேசுகிற அந்த அந்நிய பாஷையோ ஆண்டவருடைய அபிஷேகத்தின் வல்லமை நமக்கு என்ன என்னவா மாறுது? ஆறுதலாய் மாறுகிறது. அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம சோதரர் இன்றைக்கு ஆறுதலின் தேவனாய் நமக்கு கடந்து வருகிறார். எப்படி எப்படி கடந்து வர்றாருன்னு நம்ம சுருக்கமா நம்ம பார்க்கலாம். இந்த இந்த ஆறுதல் நமக்கு எப்படி தேவைப்படுதுன்னா, நமக்கு பல விதமான துக்கத்துல இருக்கும்போது தேவைப்படுது. அல்லேலூயா. துக்கத்துல இருக்க மனிதனுக்கு என்ன தேவைப்படுது? என்ன தேவைப்படுது? ஆறுதல் தேவைப்படுது. நீங்க உன்னத பாட்டுல ரெண்டாம் ரெண்டாம் அதிகாரம் ஆறாம் அஞ்சு ஆறு அஞ்சு ஆறு படிங்களேன்.
திராட்சை ரசத்தால் என்னை தேற்றுங்கள், கிச்சிலி பழங்களால் என்னை ஆற்றுங்கள், நேசத்தால் சோக அடைந்திருக்கிறேன்.
ம் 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 பாருங்க, இப்ப அவனுக்கு யாருக்கு மணவாட்டிக்கு வந்து ரொம்ப ஒரு துக்கம், ஒரு பெரிய துக்கம் அவளுக்கு. திராட்சை ரசங்கிறதான் அபிஷேகம். திராட்சை ரசம் என்பது என்னது? அபிஷேகம். அபிஷேகத்தினால என்ன செய்யணும்? என்னைய தேற்றுங்கள். அடுத்து பழங்களால என்னை ஆற்றுங்கள். நேசத்தால் என்ன செஞ்சிருக்கேன்? நானே சோகம் அடைஞ்சிருக்கேன், நான் ரொம்ப துக்கத்துல இருக்கேன், நான் துயரத்துல இருக்கேன், நான் இழை இளைப்பாறுதல் என்கிட்ட இல்லை, நான் சோர்ந்து போயிருக்கேன், எனக்கு தேவைப்படுது அப்படிங்கும் போது அடுத்த வசனத்தை படிங்க.
அவர் இடது கை என் தலையின் கீழ் இருக்கிறது,
அவர் இடது கை என் தலை மேல இருக்கிறது,
அவர் வலது கை என்னை அணைத்துக் கொள்கிறது.
அவரது வலது கை என்னை அழைத்துக் கொள்கிறது. இப்பதான் மணவாளன் எங்க வர்றாரு? யாருக்கு வர்றாரு? துக்கப்படுகிறவர்களுக்கு, துயரப்படுகிறவர்களுக்கு, சோர்ந்து போறவர்களுக்கு, கண்ணீரின் பாதையில இருக்கிறவங்களுக்கு எப்படி வர்றாரு? ஆறுதலின் தேவனாய் கடந்து வருகிறார். அல்லேலூயா. அவருடைய நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா, இவர் இடது கை. இப்ப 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 நான் மணவாளன், மணவாட்டி வராங்க. மணவாட்டின்னா அவன் மேல அப்படி கை வச்சு வலது கையினால இப்படி அணைச்சு கொண்டா அது எப்படி ஒரு சுகம். அல்லேலூயா. அந்த அனுபவத்தை பெற்றுக்கொண்டவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அல்லேலூயா. அதை நிறைய தடவை நான் பார்த்திருக்கேன். பல பல கண்ணீரின் பாதைக்குள்ள பள்ளத்தாக்குக்குள்ள நான் போயிருக்கும் போது எத்தனையோ பேர்கள் என்னை கல்லை கொண்டு எறிஞ்சாங்க. எத்தனையோ அவமானங்கள், கண்ணீர்கள், துக்கங்கள், வியாதிகள். அந்த பாதையில நான் போகும்போது ஒருவர் மாத்திரமே என்னை தேற்றினார். உங்களையும் அதை தேற்றுவார். அல்லேலூயா. அவருடைய கை உங்க தலைமையில இருக்கும், இடது கை, வலது கை என்ன செய்யும்? அணைத்து கொள்ளும். அல்லேலூயா. ஒரு நிமிடம் நீங்க கற்பனை பண்ணி பாருங்க, அவருடைய நேசம் எப்படிப்பட்டதுன்னு தெரியும். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படுவதால் இன்றைக்கு ஆறுதலின் தேவனாய் நமக்கு நிச்சயமாய் கடந்து வருவார். அந்த அனுபவத்தை நம்ம பெற்றுக்கொண்டு நம்ம இந்த இடத்துக்கு போகும்போது சந்தோஷத்தோடு, ஆஹ் சமாதானத்தோடு, ஒரு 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 புது பலத்தோடு நம்ம கடந்து போக போறோம். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். இந்த ஆறுதலின் தேவன் எப்படி எப்படியெல்லாம் வருகிறது, எப்படி எப்படியெல்லாம் நம்மளுடைய வாழ்க்கையில அஹ் கடந்து வருகிறார் என்பதை சுருக்கமா சுருக்கமா டக்கு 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 டக்குன்னு நம்ம பார்த்துட்டு நம்ம அபிஷேகத்துக்கு ஒப்பு கொடுப்போம். அல்லேலூயா. அது உங்களுக்கு உங்களுக்கு இப் நான் சொல்லக்கூடிய அந்த காரியம் உங்க சம்பந்தமா இல்லாட்ட கூட யாருக்கோ ஒருத்தவங்களுக்கு அது சம்பந்தமா இருக்கும். அல்லேலூயா. கர்த்தருடைய அதே சமயம் நீங்க அநேகர் பயன்பெறும்படியாம வந்திருக்கிற நீங்கள் என்னைக்கோ ஒரு நாள் யாருக்கோ ஒருத்தருக்கு இந்த சத்தியத்தை சொல்லும்படியாக தேவன் உங்களை பயன்படுத்துவார். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். ஆதியாகம புஸ்தகம் இருபத்தி நான்காம் அதிகாரம் அறுபத்தி ஏழு அறுபத்தி ஏழு.
அப்பொழுது அப்பொழுது ஈசாக்கு ரெபெக்காளை தன் தாய் சாராளுடைய கூடாரத்துக்கு அழைத்துக் கொண்டு போய் அவனை தனக்கு மனைவியாக்கி கொண்டு அவனை அவளை நேசித்தான்.
ம் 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 ம்.
ஈசாக்கு தன் தாய்க்காக கொண்டிருந்த துக்கம் நீங்கி ஆறுதல் அடைந்தான்.
அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். இன்றைக்கு இன்றைக்கு நம்ம குடும்ப உறுப்பினர் அவன் வந்து ஈசாக்கு வந்து அவன் துக்கமாய் எதுக்காக இருந்தானா, தன் தாய் தன்னை விட்டு போயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன செஞ்சாரு, ரொம்ப துக்கமா இருந்துட்டு இருந்தாரு. நீ துக்கத்தோடையே நீ போயிரு, அப்படியே நீ துக்கம், எப்பா நீ துக்கம் வந்துருச்சு, நீ துக்கத்தோடயே போயிருன்னு சொல்லி ஆண்டவர் ஒரு நாள் நம்பல. அதுக்கு ஆல்டர்னேட்டிவா அந்த துக்கத்தை நீக்கும்படியாக ஒரு ஆளை ஆண்டவர் கொண்டாந்தார். அல்லேலூயா. அதுக்கு பேர் தான் ரெபெக்காள். அல்லேலூயா. வேதம் சொல்லுது, ஈசாக்கு தன் தாயுக்காக துக்கம் கொண்டு இந்த துக்கம் நீங்கி ஆறுதல் அடைந்தான். எப்பொழுதுனா ரெபெக்காள் வந்த போது ஆறுதல் அடைந்தான். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். உங்க குடும்பத்துல ஒருத்தர் உங்களை விட்டு விலகி இருக்காங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு துக்கம் இருந்தாங்கன்னு சொன்னா, நிச்சயமாய் அந்த துக்கத்தை நீங்கும்படியான ஒரு ஆல்டர்னேட்டிவா தேவன் நிச்சயமா செய்வார். அல்லேலூயா. ஆண்டவர் உங்க துக்கத்தை போக்கும்படியாக, உங்க துக்கத்தை போக்கும்படியாக அவங்க தாயை அப்படியே கொண்டாந்து திருப்பி கொடுக்கல. இப்ப இந்தப்பா உனக்கு தாய் தானப்பா, இன்னொரு தாயை கொண்டாந்து தாரேன் அப்படின்னு ஆல்டர்னேட்டிவ் உங்களுக்கு கொடுக்கல. அல்லேலூயா. தேவன் உன் துக்கம் இருக்குதான், உண்மைதான். நீ உன் குடும்பத்துல உள்ளவங்க பிரிஞ்சு போறாங்க, உண்மைதான், அது உண்மைதான், நிஜம்தான், உண்மைதான். உனக்கு துக்கம் இருக்கு, உண்மைதான். ஆனா ஆல்டர்னேட்டிவா தேவன் உனக்கு துக்கத்தை நீக்கும்படியாக ஒரு ரெபெக்காளாய் ஆண்டவர் ஆண்டவர் கொடுக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். இரண்டாவதாக அதே ஆமா புஸ்தகம் ஐம்பதாம் அதிகாரம் இருபத்தி ஒன்று.
ஆதலால் பயப்படாதிருங்கள், நான் உங்களையும் உங்கள் குழந்தைகளையும் பராமரிப்பேன் என்று அவர்களுக்கு ஆறுதல் சொல்லி அவர்களோடு பரிசுத்தமாய் பேசினான்.
ம் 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 அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படட்டும். இது ஈசாக்கு யோசேப்பு யோசேப்பு என்ன செஞ்சான் தெரியுமா? யோசேப்பு என்ன செஞ்சான் தெரியுமா? யோசேப்பு அவங்க சகோதரர்களால சகோதரர்களால என்ன செஞ்சாங்க? அவனை அவனை எடுத்து எங்க போட்டாங்க? குழியில போட்டாங்க. அப்புறம் வித்தாங்க. எடுத்து அவன் அடிமையா ஆகி அவன் என்ன செஞ்சானே தெரியல. ஆனா ஆண்டவர் அப்படியே விடல, திருப்பி ஒரு சூழ்நிலை ஆண்டவர் உருவாக்கி கொடுத்தார். அல்லேலூயா. நீங்க இருபதாம் வசனத்தை படிங்க.
நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடியே வெகு ஜனங்களை உயிரோடே காக்கும்படிக்கு அதை நன்மையாய் முடிய பண்ணினார்.
ம் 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 பாருங்க, ஆஹ் யோசேப்புக்கு விரோதமாய் தீமை செய்யும்படியாக அவங்க முயற்சி பண்ணாங்க. ஆனா ஆண்டவர் நன்மை செய்யும்படியாக செய்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. அது அது என்ன செஞ்சார்னா, நன்மை செய்யும்படியாக என்ன செஞ்சார்னா, அவங்களை மன்னித்து, சகோதரர்களை மன்னித்து, பயப்படாப்பா, நான் தீமை செய்ய மாட்டேன், நானும் உனக்கோ உன் குழந்தைகளுக்கோ நான் என்ன செய்றேன், பராமரிப்பேன், ஆசீர்வதிப்பேன் அப்படின்னு சொல்லி அவனை அணைத்து கொண்டு வந்தார். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்றைக்கும் கூட உங்களுக்கு தீமை செய்தான அநேகர் இருக்கலாம். உங்களுக்கு எகிப்து யோசேப்பை போல பல விதமான விரோதமா கூட எழுந்திருக்கலாம். ஆனா ஆண்டவர் நீங்கள் அவர்களை எதிரிகளை மன்னித்து அவர்களையும் அவர்கள் குடும்பத்தையும் நேசித்து பராமரிக்கும்படியான ஒரு அபிஷேகத்தை ஆண்டவர் தருகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. எதிரிகளையும் மன்னிக்கும்படியான, அது மாத்திரமல்ல, அவங்க குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கும்படியான ஒரு அபிஷேகத்தையும் ஆறுதலையும் இன்றைக்கு உங்களுக்கு தருகிறார். அல்லேலூயா. எதிரிகள் தானே, இவனுக்கெல்லாம் நம்ம எதுக்கு என்ன செய்யணும், அப்படியே போட்டோம் அப்படின்னு அல்ல, திரும்பியும் அவங்களை மன்னித்து அவங்க அவங்களையும் அவங்க குடும்பத்தையும் பராமரிக்கும்படியாக அதுல ரொம்ப அஹ் சொல்லப்பட்டிருக்கு. அவனுக்கு ஆறுதல் சொல்ல சொல்ல சொல்லி அவங்களோடு கூட பட்சமாய் இருந்தான். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். மூன்றாவதாக ஒன்று சாமுவேல் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டு. ம்
அதற்கு ஏலி, சமா சமாதானத்துடனே போ, நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக என்றான்.
ம் ஆ ம்
அப்பொழுது அவள், உம்முடைய அடியாளுக்கு உம்முடைய கண்களிலே தயை கிடைக்க கடவது என்றாள்.
ம் ம்
பின்பு அந்த ஸ்திரீ புறப்பட்டு போய் போஜனம் செய்தாள்.
ம் ம்
அப்புறம் அவள் துக்க முகமாய் இருக்கவில்லை.
அல்லேலூயா, அல்லேலூயா. அன்னாள் ரொம்ப துக்கமா இருக்கா. அன்னாள் துக்கமா இருக்கா. அவளுக்கு துக்கத்துக்கு வேற மனிதர்கள் வேற யாருமே கிடையாது, வேற யாருமே துக்கப்படுத்த முடியாது. அவளுக்கு ஒரே ஒரு ஒரே ஒரு இடம் சபை, ஆலயம். ஆலயத்துலதான் அவ என்ன செய்றான், அவ வந்து இருதயத்தை என்ன செய்றான், ஊற்றுறா. அல்லேலூயா. ஆண்டவர் ஊழியக்காரர் மூலியமாக, ஆசாரியர் மூலியமாக, உங்களை மேய்க்கிற மேய்ப்பன் மூலியமாக தேவன் வார்த்தை சொல்லுகிறார். நீ இஸ்ரவேல், நீ சமாதானத்தோட போ, நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படியே உனக்கு கட்டளையிடுவாராக. அல்லேலூயா.
அன்னாள் பார்க்கிறான், அந்த வார்த்தையை கேட்டு ஊழியக்காரன் மூலமாக, ஊழியர்கள் மூலமாக, மேய்ப்பன் மூலமாக கேட்ட அந்த வார்த்தையை கேட்டு என்ன செய்தான்? ஆறுதல் அடைந்தான். வேதம் சொல்லுது, அவள் அதுக்கப்புறம் துக்கமுகமாய் இருந்ததில்லை. அல்லேலூயா. இன்றைக்கும் கூட இன்றைக்கும் கூட நம்ம நம்ம ஊழியர்களுடைய வார்த்தையை கேட்டு ஊழியர்களுடைய வார்த்தையை கேட்டு அவ அப்படியே தயவு கிடைச்சது, இது எனக்கு தயவு கிடைச்சதுன்னு ஏற்றுக்கொண்டு, ஊழியர்களுடைய வார்த்தையை கேட்டு நான் அதை என்னை ஏற்றுக்கொள்றேன்னு சொல்லி ஏற்றுக்கொள்கிற எல்லா தேவனுடைய பிள்ளைகளுக்கும் தேவன் என்ன செய்கிறார்னா ஆறுதல் கொடுக்கிறார். அன்னாளை போல துக்க முகமாய் உனக்கு இருப்பதில்லை. அல்லேலூயா. அது மாத்திரமல்ல, நீ சமாதானத்தோட போ, நீ தேவனிடத்தை கேட்ட எல்லா விண்ணப்பத்தின்படியே உனக்கு கட்டளையிடுவாராக. அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். ஆண்டவருடைய வசனமும் என்ன செய்யுது? ஆறுதல் கொடுக்குது. பிரியமான சகோதரி, இந்த வேதம் மட்டும் இந்த கைக்கு எனக்கு கிடைக்கலன்னு வைங்களேன், நான் என்னைக்கோ மரிச்சு போயிருப்பேன். எத்தனையோ பேர் சொல்லுவாங்க தெரியுமா, நீ செத்து எத்தனை வருஷம் இருக்கும் தெரியுமா? தெரியுமா எத்தனை வருஷம் தெரியுமா? நீ செத்த இடத்துல புல்லு முளைச்சிருக்கும் தெரியுமா சொல்லுவாங்க தெரியுமா? நிறைய பேர் சொல்லுவாங்க, அப்படி அடிக்கடி சொல்லுவாங்க, ஏய் நீ செத்து புல்லு கூட முளைச்சிருக்கோம், புல்லு கூட முளைச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அன்னைக்கு இருந்த வேதம் மட்டும் எனக்கு இல்லைன்னா, அன்னைக்கு உங்களுக்கும் எனக்கும் வேதம் மட்டும் இல்லைன்னா என்னைக்கும் அழிஞ்சு போயிருப்போம். இன்னைக்கு உயர்ந்து எழுந்து நிமிரச்சுன்னா ஆண்டவருடைய வார்த்தையும் வசனமும் ஆறுதல் கொடுக்கிறது. அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம சோதரம். ஏசாயா புஸ்தகம் ஐம்பத்தி ஒன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம், ஐம்பத்தி ஒன்று மூன்று.
கர்த்தர் சீயோனுக்கு ஆறுதல் செய்வார்.
ம்
அவர் அதன் பாழான ஸ்தலங்களை எல்லாம் தேறுதல் அடையச் செய்து அதன் வனாந்தரத்தை ஏதேனைப் போலவும் அதன் அவாந்தர வெளியை கர்த்தரின் தோட்டத்தைப் போலவும் ஆக்குவார்.
ம் ம்
சந்தோஷமும் மகிழ்ச்சியும் துதியும் கீத சத்தமும் அதில் உண்டாயிருக்கும்.
அல்லேலூயா. கர்த்தர் சீயோனுக்கு ஆறுதல் செய்கிறார். சீயோன் யாருங்க? சீயோன்னா யாரு? கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு மனிதன் தான் யாரு? சீயோன். அல்லேலூயா. நம்ம எல்லாரும் யாரு? நாமெல்லாம் யாரு? சீயோன். நாம எல்லாம் கர்த்தரால் தெரிந்து கொண்ட, இல்லைன்னா மற்ற விசுவாசியை போல நிறைய வீட்டுல உட்கார்ந்து இருப்போம். அல்லேலூயா. நம்ம இன்னைக்கு வந்திருக்கிறது இந்த செய்தியை கேட்பதற்கு காரணம், நாம கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட நபர். அல்லேலூயா. தெரிந்து கொள்ளப்பட்டதான ஒரு சீயோனுக்கு தேவன் என்ன செய்யறாரு தெரியுமா? என்ன செய்யறாரு?
ஆறுதல் கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். அல்லேலூயா. ஆறுதல் கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படட்டும். பிரியமான சகோதரனே, சகோதரியே, ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படட்டும். ஆண்டவர் பெரியவராய் இருப்பார். ஆஹ் மாத்திரமல்ல, ஆறுதல் சொல்ற மாத்திரமல்ல, பாழான ஸ்தலத்தை எல்லாத்தையும் என்ன செய்வாராம்? பாழான ஸ்தலத்தை எல்லாம் தேறுதல் அடைச்சு அதை சுத்தம் பண்ணி நல்லா பாலஞ்சு பெயிண்ட் இல்லாம இருக்க எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி எடுத்து பெயிண்ட் அடிச்சு எல்லாத்தையுமே செஞ்சு வனாந்தரத்தை என்ன செய்வாராம்? ஏதேன் தோட்டத்தை போல மாற்றி கொடுப்பாராம். அது மாத்திரமல்ல, என்ன செய்வாராம்? சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் ஆண்டவர் கொடுப்பார். அல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாம ஸ்தோத்திரம். ஆண்டவர் சித்தம் இருந்தால், ஆண்டவருடைய கிருபை இருந்தால், ஆறுதலின் தேவனாய் இருக்கிற தேவனுக்கு நம்ம அடுத்த பாட்டு அடுத்த வாரம் கூட நம்ம பார்க்கலாம். அது பார்த்தா நமக்கு நேரம் ஆயிடுச்சு. அபிஷேகத்துக்காக நமக்கு நம்ம ஒப்பு கொடுப்போம். இன்றைக்கு கேட்ட சத்தியத்தை பிரகாரமாய் தேவன் நமக்கு ஆறுதல் செய்ய போகிறார். அல்லேலூயா. எத்தனை பேர் ஒப்பு கொடுக்க போறீங்க? எத்தனை? எல்லாரும் எழுந்துருங்க, ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க, எல்லாரும் ஒப்பு கொடுங்க, எல்லாரும் ஒப்பு கொடுங்க, எல்லாரும் ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே எனக்கு ஆறுதலின் தேவன், ஆறுதலின் தேவனாய் கடந்து வாங்க. என்னை அபிஷேகத்தினால நிறைக்கணும். நான் துக்கத்துல இருக்கேன், எந்த ரூபத்திலேயாவது என்னை உயிர்ப்பிக்கணும். நான் வனாந்திரமாய் இருக்கிறேன், வறண்ட ஸ்தலமாய் இருக்கிறேன். நான் ஆறுதல் ஆறுதல் படணும். வேதம் சொல்லுது, ஆறுதல் வந்தா சந்தோஷம் வருது, ஆறுதல் வந்தா பெருக்கம் வருது. அதனால நான் பெருகணும், சந்தோஷமா இருக்கணும். வனாந்திரம் எப்படி வயல் வழியாய் நான் மாறணும். எப்படி எனக்கு ஆறுதல் செய் தேவனாய் நீங்க கடந்து வாங்க ஆண்டவரே. ஆறுதலின் தேவனாய் கடந்து வாங்க, ஆறுதலின் தேவனாய் கடந்து வாங்க ஆண்டவரை. துதிக்கிறோம் ஐயா. ஒப்பு கொடுங்க, ஒப்பு கொடுங்க. ஆண்டவர் இன்றைக்கு ஆறுதல் படுத்த போகிறார், உங்களை ஆறுதல் படுத்த போகிறார். எதற்காக ஆறுதல் படுத்த போகிறார்னா, நீ பெருக செய்ய வேண்டும், நீ சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் பெற்றுக்கொள்ள வேண்டும், நீ இளைப்பாற பெற வேண்டும், நீ இது நிமித்தமாய் அநேகருக்கு நீ ஆறுதல் சொல்ல வேண்டும். நீ துக்கமுகமாய் இனி இருக்கக்கூடாது, நீ துக்கமுகமாய் இருக்கக்கூடாது, நீ துக்கமுகமாய் இருக்கக்கூடாது. தேவன் உனக்கு சமாதானத்தை ஆண்டவர் அருள்கிற தேவனாயிருக்கிறார், சமாதானத்தை அருள்கிற தேவனாயிருக்கிறார், சமாதானத்தை அருள்கிற தேவனாயிருக்கிறார். இன்றைக்கு நீ ஒப்புக்கொடு, இன்றைக்கு நீ அபிஷேகத்தினால நிரம்பு, என்னை அபிஷேகத்தினால நிரப்புங்க ஆண்டவரே, என்னை அபிஷேகத்தினால் நிரப்புங்க. ஆவியானவர் எனக்கு ஒப்பு கொடுங்கன்னு கேட்கும் போது தேவன் நீ சமாதானத்தோட போ, நீ ஆண்டவருடைய சமூகத்துல கேட்ட அனைத்து விண்ணப்பங்கள் வேண்டுதலுக்கும் தேவன் உனக்கு கட்டளையிட போகிறார், கட்டளையிட போகிறார், கட்டளையிட போகிறார். நீ கேட்ட அனைத்து விண்ணப்பத்தையும், நீ துக்கமாக வந்த, நீ துக்கமாக வந்த, நீ பலவித காயத்தோடு வந்த, இருதய காயத்தோடு நீ வந்த, இன்றைக்கு நீ ஆறுதல் அடைஞ்சு போற. நீ போகும்போது சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு நீ போற. நீ சந்தோஷத்தோடு நீ போற. ஒப்புக்கொடு, பரிசுத்த ஆவியானவருக்கு ஒப்புக்கொடு. தேவன் உன்னை சமாதானத்தையும் சந்தோஷத்தை நிறைத்து பெருக செய்து உன்னை அனுப்புவார்.